இன்றைக்கும் எதிர்க்கட்சிகள், ஏன் திராவிட முன்னேற்ற கழக கட்சி கூட நம்முடைய ஆட்சி பற்றி விமர்சனம் செய்ய முடியவில்லை. அப்படி அற்புதமான ஆட்சி கொடுத்தது அண்ணா திமுக அரசாங்கம். என்ன சொல்கிறார் திரு ஸ்டாலின்? எடப்பாடி பழனிசாமி, அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி. இதைத்தான் சொல்ல முடியும். ஆட்சியில் ஏதாவது குறை இருக்கின்றதா சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எந்த வித குறையும் சொல்ல முடியவில்லை. அப்படி ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்தது அண்ணா திமுக அரசாங்கம். இங்கே வீட்டிருக்கின்றீர்களே, என் முன்னிலை அமர்ந்திருக்கின்றார்களே முன்னாள் அமைச்சர்கள், அவர்களெல்லாம் என்னோடு சிறப்பான முறையிலே பணியாற்றினார்கள். அதனால் ஒரு நல்ல ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டோம், வழங்கினோம். அதே ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இந்த செயற்குழு பொதுக்குழு மேடையில வீட்டுக்கு அத்தனை பேரும் நினைத்தால் நிச்சயம் அது நிறைவேறும். இங்கே வந்திருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேருக்குழு பகுதி செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பல்வேறு தேர்தல்களை களம் கண்டவர்கள். நாடாளுமன்ற தேர்தலாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாலும் சரி, அல்லது கூட்டுறவு சங்க தேர்தலாலும் சரி, அவ்வப்போது நடைபெறுகின்ற இடைத்தேர்தலாலும் சரி, அத்தனை தேர்தலிலும் களப்பணி ஆற்றி கழக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு வெற்றி பெற்ற நபர்கள் நீங்கள் அத்தனை பேர். அனுபவம் வாய்ந்தவர்கள், திறமையானவர்கள், எப்படி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று அரசியல் பாடம் கற்றவர்கள். ஆகவே அத்தனையும் உங்கள் மனதில் இருக்கின்ற, உங்களுடைய அனுபவத்தில் இருக்கின்ற அதை இந்த தேர்தலை பயன்படுத்துங்கள். நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி பெறுவோம். மீண்டும் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலரும். இது எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. மரியாதைக்குரிய சகோதரர் சி வி சண்முகம் குறிப்பிட்டார், நாமும் தேர்தல் வகுப்பாளரை வைத்திருக்கிறோம். நம்முடைய கணக்கு நமக்கு தெரியும். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும்.
நம்முடைய கழக நிர்வாகிகளுக்கே சில நேரத்தில் சந்தேகம் ஏற்பட்டது. அதையெல்லாம் போக்குவது எங்களுடைய கடமை என்ற அடிப்படையிலே சில விளக்கங்களை தர விரும்புகின்றேன். எனக்கு முன்னாலே தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பிட்டதை போல வேறு இரண்டு லட்சம் வாக்குகளிலே நாற்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்களை இழந்தோம். அதனால் ஆட்சி இழந்து இன்னைக்கு எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருக்கின்றோம். அதுவும் யார் சூழ்ச்சியால் அந்த வாக்குகள் இழக்கப்பட்ட என்ற விவரத்தையும் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த காலகட்டத்திலே நாம் தேர்தலிலும் சந்தித்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று இதய புரட்சி தலைவி அம்மாவில் தமிழகத்திலே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூத்தி ஆறு இடங்களிலே வெற்றி பெற்று மைனாரிட்டி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்னுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் கூட அமர முடியவில்லை. பிரதான எதிர்க்கட்சி கூட கிடைக்கல. அப்பொழுது திரு ஸ்டாலினுடைய அப்பா திரு கருணாநிதியே இருந்தார். அப்பவே உங்களுக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இடம் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட திமுகவுக்கு வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நாடாளுமன்ற திமுக கட்சி சேர்ந்த வெற்றி பெற முடியல. திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த வெற்றி பெற முடியல. அண்ணா திமுக முப்பத்தி ஏழு இடங்களிலே வெற்றி பெற்று சாதனை படைத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவில் யாருடன் கூட்டணி வைக்காமல் இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களும் இரட்டலை சின்னத்திலே போட்டியிட வைத்து பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். இப்படிப்பட்ட இயக்கத்தை பற்றி திமுக தலைவர் விமர்சனம் செய்வது கேலி கூத்தாக இருக்கின்றது. சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும், கீழே இருக்க சக்கரம் மேலே வரும். அது தெரியாமல், விவரம் தெரியாமல் திரு ஸ்டாலின் பேசி வருகிறார். அதே வேளையில நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, சட்டமன்ற தேர்தலிலே வேறு மாதிரி வாக்களிப்பார்கள். அதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருந்தது. அதுல ரெண்டு தொகுதியில தான் நாம் வெற்றி பெற்றோம். அப்பொழுது இடைத்தேர்தல் நடந்தது. இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ஒன்பது தேர்தல் மன்றத்தில் திமுக சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை வெற்றி பெறாங்க. அதே நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில அண்ணா திமுக இருபத்தி ஐந்து ஆயிரம் வாக்குகளை வெற்றி பெற்றோம்.
ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறுகிறது. நாடாளுமன்றத்தில் திமுக போட்டியிடுகிறது, சட்டமன்றத்திலையும் திமுக போட்டியிடுது. ஆனால் நாடாளுமன்றத்தில் அதிக வாக்கு வாங்குறாங்க, சட்டமன்றத்தில் அண்ணா திமுக அதிகமா வாக்குது. இப்படி ஒன்பது சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அண்ணா திமுக திமுக வீழ்த்தியது. அந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அதிகமா வாங்கினாங்க. இதுதான் நிலைமை. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதுல முப்பத்தி ஒன்பது தொகுதி திமுக தான் வெற்றி பெற்றாங்க. அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில அண்ணா திமுக கூட்டணி அந்த எம்எல்ஏ தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் வருது, பத்து இடங்கள் நாம் வெற்றி பெற்றோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி வாங்கின வாக்கு, திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வாங்கின வாக்கு ரெண்டையும் சேர்த்துனா நாற்பத்தி ஒன்னு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம். அண்ணா திமுக வாங்கின வாக்கு நாடாளுமன்றத்தில் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். பாரதிய ஜனதா நாடாளுமன்றத்தில் வாங்கின வாக்கு இரண்டையும் சேர்த்தா நாற்பத்தி ஒன்னு புள்ளி மூணு மூணு சதவீதம். அப்போ இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்குது. இதுல அந்த நாற்பத்தி ஒன்னு புள்ளி மூணு மூணு சதவீத வாக்குல பார்த்தா எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்குது. அதிகமா வாங்கியிருக்கிறோம். எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில அதிகமான வாக்குகளை பெற்றுக்கிறோம். பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியில ஒரு வாக்கு ஒரு சதவீத வாக்கு தான் குறைவு. பதினெட்டு சட்டமன்ற தொகுதியில ஒன்றிலிருந்து ரெண்டு சதவீத வாக்கு தான் குறைவுபட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு ஒப்பிட்டு நான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு இடங்கள் தான் எம்எல்ஏ தொகுதியில் வெற்றி பெற்றோம். இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு தொகுதி வெற்றி பெற்றோம். இப்போ அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்ச பிறகு எண்பத்தி நாலு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்போ பத்தொன்பதுல ரெண்டு இடங்களை வெற்றி பெற்ற போது எண்பத்தி நாலு என்று சொன்னால், எழுபத்தி ஐந்து என்று சொன்னால், இப்பொழுது எண்பத்தி நாலு என்றால் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணி வெல்லும்.